penmaien kaavalan அத்தியாயம் ஆறு. வீட்டிற்குள் நுழைந்த அந்த நிமிடம் முதல் மீனாவின் மனசு நிறைவடையாமல் சுழன்றது. அவளுக்கு எல்லாம் புதுசல்ல. ஆனா இப்படி வாழ்க்கை திரும்பிவிடும் என்பதை ஒருபோதும் நினைத்ததே இல்லை. அருண் சாதாரணமாக வீட்டு வாசலில் செருப்பை அப்புறப்படுத்தி உள்ளே நிற்கிறான். அவன் கண்களில் அமைதி. அது பயமோ பதட்டமோ இல்லை. இது தீர்மானம் உள்ள ஒரு மனிதனின் அமைதி. மீனாவிற்கோ அங்கே அமர்வதற்கு கூட தயக்கம். இது அவளுடைய வீடு. இருந்தாலும் அவளுடைய வாழ்க்கை இப்போது ஒரு புதிய பாதையில் நுழைகிறது என்ற உணர்வு. அவளின் உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்விகள் ஒரு ரயில் நிலையத்தைப் போல. ஒரு கேள்வி முடியும் முன் மற்றொன்று வந்து கொண்டே இருந்தது. மீனா அருணை பார்த்தாள். அவளின் பார்வை நேராக அருணின் நெற்றியிலிருந்து அவனது கண்களுக்கு மாறுகிறது. அந்த கண்களில் ஒரு நிமிடம் அவள் தன்னையே பார்க்கிறாள். அவருக்கு அவளை பற்றி எல்லாம் தெரியும் என்ற அமைதி. அவளின் மனசு உடனே குழப்பத்துடன் பேசத் தொடங்கியது. எப்படி, எப்போ, இந்த அளவு? ஆனால் வாயிலிருந்து எந்த சொற்களும் வெளிவரவில்லை. அம்மா சமையலறை பக்கம் சென்றார். அருண் மெதுவாக, மிக அமைதியாக, சத்தமே இல்லாமல் மீனாவுக்கு முன்னால் உட்கார்ந்தான். வீடு அமைதியாக இருந்தது. பக்கத்து வீட்டிலிருந்து வரும் பாட்டி சாப்பாடு தட்டும் சத்தம் கூட கேட்டது. ஆனால் அந்த அமைதி கூட இருவருக்கும் இடையே ஓடும் உணர்வை முடிக்க முடியவில்லை. மீனாவின் மனது துடித்தது. இவன் எப்படிப்பட்ட மனிதன்? என்ன மாதிரி சாதாரண ஒரு பொண்ணை இவ்வளவு நாள் இவ்வளவு ஆழமா கவனிச்சது எப்படி? அவள் கண்களில் அந்த சந்தேகம் தெரிந்தும் அவள் நேரடியாக கேட்க முடியவில்லை. இருவரும் வெளிச்சமும் நிழலும் சிக்கியிருந்த ஹாலில். அங்கே சுவர் கடிகாரத்தின் சத்தம் மட்டும். மீனா அவன் முகம் நோக்கி பார்க்க முடியாமல் கீழே பார்த்து கொண்டே இருந்தாள். அவன் பேசுகிறான் மெதுவாக, இரண்டு வருட வசப்பட்ட உணர்வை இறக்கி வைப்பது போல். மீனா, நீ ரெண்டு வருஷமா என்ன பார்க்குறேன்னு எனக்கு தெரியாம இருக்கும்னு உண்மையிலேயே நினைச்சியா? மீனாவின் இதயம் துடிக்கிறது. அவள் கண்கள் மெதுவாக உயர்ந்தன. அருண் சிரிக்கவில்லை. சீரியஸாகவே சொன்னான். நீ எப்போ பார்த்த, எந்த நாள் பார்த்த, எந்த நேரம் பார்த்த எல்லாம் எனக்கு தெரியும். அவன் தொடர்ந்து சொல்கிறான். நீ நடந்த வழி, பேசிய வார்த்தை, நீ சிரிக்கும் நேரம், சின்ன சின்ன விஷயத்துக்கு கோபப்படும் அந்த முகம் எல்லாம் எனக்கு தெரியும் மீனா.
மீனாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்புகிறது. ஆனால் அவள் அழவில்லை. அவள் பேசுகிறாள் மெதுவாக. நீ இவ்வளவு நாட்களா நான் நான் நினைச்சேன் நான் மட்டும்தான். அருண் மெதுவாய் சிரிக்கிறான், பெருமையோடு. காதல் ஒருவருக்கு மட்டும் வராது மீனா. ஒருத்தி அமைதியா நேசிச்சாலும் மறுபக்க மனசு நீண்ட காலம் அமைதியா உட்காராது. அவன் வாக்கியம் காற்றாக அவளிடம் படர்கிறது. அதுதான் காதல். அது ஒருவருக்கு மட்டும் வராது. ஒருவன் உண்மையா நேசிச்சா அது அடுத்தவரின் இதயத்திலும் நெருப்பாகவே ஒளிரும். நேரம் மெதுவாக ஓடிக்கொண்டிருந்தது. அருண் சின்ன சிரிப்புடன், நீ ஒரு நாள் நேரா வந்து பேசுவன்னு நான் காத்திருந்தேன். மீனா புன்னகையுடன் கண்ணீர் துடைத்து கொண்டாள். எனக்கு பயமா இருந்தது நீங்க ஏற்க மாட்டீங்கன்னு. அருண் சிரித்தான். அந்த சிரிப்பு அவளின் இரு வருட பயத்தையும் உருக்கிவிடும் அளவு மென்மையாக இருந்தது. அவன் மெதுவாக அவள் கையை பிடிக்கிறான். அவள் கையை அகற்றவில்லை. மீனா, இனிமேல் நீ ஒருத்தியா இல்ல. அவள் பதில் சொல்லவில்லை. அவள் கையை மெதுவாக இறுக்கிக் கொண்டாள். அது ஒப்புதல், அது காதல், அது நிம்மதி. அந்த நிமிடத்தில் அம்மா வெளியே வந்தார். சாப்பாடு ரெடிடா, இருவரும் வா. மீனா மெதுவாக சிரித்தாள். அருண் எழுந்தான். அது சாதாரணமாக தோன்றினாலும் அது ஒரு குடும்பம் உருவாகும் முதல் உணவு மேஜை. அவர்கள் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். வீட்டின் காற்று கூட மெதுவாக புன்னகைக்கிறது போல். அருண் கிளம்பும்போது மீனா வெளியில் வந்து நின்றாள். மெது காற்று அவளது கூந்தல் அசைந்தது. அருண் பைக் ஸ்டார்ட் செய்தான். அவள் மெதுவாக கேட்டாள், உங்க பேர் என்ன? அவன் சிரித்தான். அது அவளுக்காக மட்டுமே வாழும் சிரிப்பு. பேர் கூட தெரியாம தான் ரெண்டு வருஷமா என்னை பார்த்துட்டு இருக்கீங்களா மேடம்? ஒரு நிமிட அமைதி. அவன் சொன்னான், என் பெயர் அருண். இந்த நிமிடம் முதல் அவன் அவளின் காதலன், அவள் பெண்மையின் காவலன். ஒருத்தி காதலித்தாள், ஒருவன் காத்தான். இருவரும் இணைந்தபோது காதல் சொன்னது, பெண்மை பலமாயிருக்க அதை பிடித்து நிற்க ஒருவன் இருந்தால் போதும்.